Kerala முதல்வர் pinarayi vijayanுக்கு எதிராக lavalin ஊழல் முறைகேடு வழக்கு மே மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலத்தில் உள்ளது இடுக்கி மாவட்டம். இங்கு பள்ளிவாசல், செங்கலம், பன்னியார் ஆகிய மூன்று இடங்களில் செயல்பட்டு வந்த நீர்மின் நிலையங்களை புனரமைக்க கேரள அரசு முடிவு செய்தது. இதற்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கேரள அரசு கனடா நாட்டில் உள்ள S N C lavalin என்ற நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. இந்த நீர்மின் நிலையங்கள் நல்ல முறையில் செயல்படுவதாகவும் தேவைப்பட்டால் அதன் திறனை மேம்படுத்தினாலே போதும் என்றும் மத்திய மின்சார ஆணையம் பரிந்துரை செய்தது. ஆனால் இதனை கேரள மின்சார வாரியம் புறக்கணித்து விட்டதாகவும் இதனால் ரூபாய் எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதில் அன்றைய மின்சாரத்துறை அமைச்சர் pinarayi vijayan உள்பட ஏழு பேருக்கு தொடர்புள்ளது என சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அப்போது சிபிஐ குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை என கூறி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு pinarayi vijayan உள்ளிட்டோரை நீதிமன்றம் விடுதலை செய்தது. இதனை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் பல வருடங்களாக இந்த வழக்கு விசாரணை செய்யவில்லை. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் கே வி விஸ்வநாதன் அடங்கிய அமர்வு முன்பு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜி ஆஜராகி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அதன் பேரில் மே ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் விசாரணை நடத்தப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர்.